Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். லா சீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அடிப்படையில் வந்து லா சீட் வந்து கொடுக்குறாங்க, இதற்கு என்னென்ன மாதிரியான தகுதிகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மேஜர் டவுட்ஸ் ஒன்று இருக்குது. அதை கிளியர் பண்ணுற விதமாக தான் இன்னைக்கு இந்த வீடியோ அமைய போகுது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க, நம்ம இன்ஸ்டா ஐடியை பார்க்காதவங்க எல்லாருமே உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் நம்ம டீமோட இணைஞ்சிருக்கணும்னா போய் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. அண்ட் ப்ரீவியஸாக போட்டிருக்கக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். law college admission அப்படின்னு எடுத்துக்கிட்டா எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் தான். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜுக்கு தான். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட லெவலில் பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க, அது லா காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டாக இருக்குது. கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் தேர்டுக்கான ரீதியில் நீங்கள் எலிஜிபிலிட்டியான பர்சன்டேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா முதல்ல பர்சன்டேஜ் நமக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக ரிசர்வேஷன். இன்னைக்கு இந்த ரிசர்வேஷனை பற்றி மாற்றுக்கருத்துக்கள் எத்தனை வந்தாலுமே சரிங்க, அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் இதை பற்றி உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ ரிசர்வேஷன் அப்படின்னா இப்போ நம்ம வந்துட்டு SC and ST, BC and OC இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டியில் வந்துட்டு இருந்திருக்கோம். இப்போ நம்மளோட ஃபீஸை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எஸ்சி அண்ட் எஸ்டியாக வந்தீங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன் ஃபீஸ் உங்களுக்கு 280 ரூபா தான் கவர்மெண்ட் லா காலேஜுக்கு. இதே சோயலுக்கு நீங்கள் போகணுன்னா 500 ரூபா. பிசி அண்ட் எம்பிசி மதர் இருக்கக்கூடிய எல்லா கேட்டகரிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லா காலேஜுக்கு நீங்கள் பிஏஎல்எல்பி அப்ளை பண்ணாலும் சரி, எல்எல்பி அப்ளை பண்ணாலும் சரி 500 ரூபா ஃபீஸு. இதே சோயலுக்காக இருந்தால் 1000 ரூபாய் ஃபீஸு. இந்த ரீதியில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே இங்கே ரிசர்வேஷன் வரும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் அப்போ கண்டிப்பாக இதன் அடிப்படையில் தான் பார்ப்பாங்க. அப்போ நம்மளோட இப்போ ஒரு எஸ்சி அண்ட் எஸ்டி எடுத்துப்போங்களேன். இப்போ எஸ்சி அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கும் பொழுது அவங்களோட கம்யூனிட்டிக்குள்ளேயே தான், சரிங்களா, அந்த கம்யூனிட்டிக்குள்ளேயே தான் காம்படிஷன் வந்து உருவாகும். அதே மாதிரி பிசி எடுத்துக்கிட்டோம்னா பிசியோட அவங்களோட கம்யூனிட்டிக்குள்ளேயே தான் காம்படிஷன் உருவாகும். ஸோ எஸ்சியில் எவ்வளோ அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ அந்த அப்ளிகேஷன் லிஸ்ட்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட் மார்க் யார், செகண்ட் மார்க் யார், ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் யார் செலக்ட் ஆகிறாங்க, செகண்ட் கவுன்சிலிங் யார் செலக்ட் ஆகுறாங்கன்னு அந்த கம்யூனிட்டியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பர்சன்டேஜின் அடிப்படையில் அங்கே சீட் கொடுப்பாங்க. ஸோ எஸ்சி கம்யூனிட்டிக்கு ஒரு ஒரு 100 சீட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல அந்த எஸ்சி கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய 100 நபர்களுக்கு, அதாவது பர்சன்டேஜின் அடிப்படையில் 100 பேருக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பிசி கம்யூனிட்டிக்கு ஒரு 100 சீட் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அப்போ அந்த பிசி கம்யூனிட்டியில் ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ் யார், செகண்ட் பர்சன்டேஜ்னு அந்த அடிப்படையில் அவங்களுக்கு சீட் ஒதுக்குவாங்க. அதே மாதிரி எம்பிசி, டிஎன்சி இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கான சீட்டை ஒதுக்கியிருப்பாங்க. அந்த பர்சன்டேஜின் அடிப்படையில் தான் நமக்கு இந்த ரிசர்வேஷன் மூலமாக சீட் கிடைக்கும். அதாவது பிசி கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கும் எம்பிசி கம்யூனிட்டி இருக்கவங்களுக்கும் அண்ட் டிஎன்சி இந்த மாதிரி நெக்ஸ்ட் எஸ்சி அண்ட் எஸ்டி இவங்க எல்லாருக்குமே தனித்தனி வகையிலான தான் ஒதுக்கீடுகள் வந்து இருக்கு. ஸோ பிசி எஸ்சியோட அவங்களோட சீட் எடுத்துப்பாங்களான்னா கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டியோட சீட் எடுத்துப்பாங்களான்னா கண்டிப்பாக முடியாது. அவங்களோட கம்யூனிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து அவங்கவுங்களால தான் மட்டும் தான் ஃபில் பண்ண முடியும். ஸோ இந்த காமனான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த ரிசர்வேஷனை பற்றி உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும். இப்போ நீங்கள் பிசி எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எஸ்சி எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்சியில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கட் ஆஃபே வந்துட்டு 98ல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தது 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 போக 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 வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ ஃபஸ்ட்டு பர்சன்டேஜில் வர 100 பேருக்குன்னா அந்த 100 சீட்டு அங்கே தான் போகும். அதே மாதிரி தான் பிசி, அதே மாதிரி தான் டிஎன்சி, அதே மாதிரி தான் எம்பிசி, சரிங்களா? இப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அவங்க எடுக்கக்கூடிய பர்சன்டேஜின் அடிப்படையில் தான் இந்த சீட் வந்துட்டு ஒதுக்கப்படுது. இந்த புரிதலை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ பர்சன்டேஜ் முக்கியம். அடுத்தது ரிசர்வேஷனில் உங்களோட கம்யூனிட்டி வந்து முக்கியம். ஸோ அந்த கம்யூனிட்டி பேசிக்கில் தான் இந்த ரிசர்வேஷனை வந்துட்டு பிரிப்பாங்க. ஸோ இந்த நாலேஜ் உங்களுக்கு புரிஞ்சாவே எப்படி சீட் அலாட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான டவுட் என்னன்னா, லா அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் நான் கேட்குற காலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ லா காலேஜில் நீங்கள் கேட்குற காலேஜ் வேணும்னா இப்போ நீங்கள் ஹை லெவல் பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 98, 95 அபோவ் எடுத்திருக்கீங்கன்னா இப்போ SC and ST and BC OBC இது ஏதோ ஒரு கேட்டகரியில் இருக்கீங்க. அப்போ அந்த கேட்டகரியில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு சீட்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற காலேஜ் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் மேக்ஸிமம் நீங்கள் போகக்கூடிய கேட்கக்கூடிய காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் நம்ம தான் செலக்ட் பண்ண போகிறோம். இருக்கக்கூடிய 15 லா காலேஜில் நம்ம ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ண போகிறோம். அந்த 15 லா காலேஜில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது வேணும், செகண்ட் இது வேணும், தேர்ட் இது வேணும்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா? அதன் அடிப்படையில் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கில் போகும்போது அங்கே சீட் வேகன்சி இருக்கும். இப்போ உங்கள் கம்யூனிட்டியில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா அந்த சீட் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணும். இப்போ செகண்ட் கவுன்சிலிங்னா ஒரு 50% சான்ஸ் இருக்குது உங்களுக்கு அதை நீங்கள் கேட்குற இடம் கேட்க. இப்போ தேர்ட் கவுன்சிலிங் போது எந்த இடம் இருக்கோ அதை தான் கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால இந்த புரிதல் எடுத்துக்கோங்க. நம்ம கேட்குற காலேஜ் ஃபர்ஸ்ட் செகண்ட் கவுன்சிலிங்கில் போனால் மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது நமக்கு கிடைக்க. இன்னும் தேர்ட் கவுன்சிலிங்லாம் போகும்போது அவங்க போடுற காலேஜ் தான் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அவங்க சூஸ் பண்ணுற காலேஜ் கூட எப்படி இருக்கும், நம்ம எந்த லிஸ்டின் அடிப்படையில், அதாவது ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் தான் அவங்கள நமக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க பேசிக்காக. ஸோ ரிசர்வேஷன், அதாவது பர்சன்டேஜ், ரிசர்வேஷன் அண்ட் நீங்கள் கேட்க வேண்டிய காலேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கவுன்சிலிங்கில் செலக்ட் ஆனால் அந்த காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன் கீழே எந்த அளவுக்கு செலக்ட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம மெயினாக பார்த்துருக்கோம். அதாவது லா சீட் எப்படி அலாட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட லா மலைத்துளிலால வந்துட்டு தொடர்ந்து இந்த லா அட்மிஷன் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வரப்போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோஸை வந்து வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் அட்மிஷன்ஸ்க்கான கைட்லைன்ஸ் இல்லாதனால தான் நிறைய பேர் வந்து லா வந்து ஜாயின் பண்ணல. அது பெரிய ஒரு விஷயமா இன்றைக்கி நினைக்கிறோம். பட் இது வெரி சிம்பிள். ஸோ அதை கைட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மழைத்துளி உங்களோட கூட இருக்கும். அதை வந்துட்டு லீட் பண்ணி நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ வேறு ஏதோ டவுட்ஸ் இருந்தால் உடனே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.